உன் வீடுகளிலே பாய் போட்டு உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கண்ணீர் விட்டு இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொன்ன தேவன் உனக்கு நிச்சயமாக இறங்குவார். உடனே இயேசு நின்னு அந்த சகோதரனை என்னிடத்துல கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே வந்து வந்து 4 பேர் வந்து அந்த அவனை தூக்கி தூக்கி கொண்டு இயேசு இடத்துல போறாங்க, அழைச்சிட்டு போறாங்க. உடனே இயேசு அவனை கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்கிறார். அப்படித்தான் கேட்பாரு. நீங்க என்ன என் பிரச்சனை அவருக்கு தெரியாதா? நீ சொல்லு. ஏன்னா நீ எல்லாத்தையும் என்ன கேட்கிற? பிச்சை தானே கேட்கிற. எனக்கு காசு கொடுங்க, உணவு கொடுங்க தான் கேட்கிற. இயேசு இடத்துல பிச்சையா என்ன கேட்கிறான்னு பார்க்க மனநிலையை தேவன் பார்க்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாரு. அவர் கேட்கிற கேள்வி பாருங்க, அந்த உடனே பதில பாருங்க. அந்த சகோதரர் சொல்றாரு, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். அங்க இருக்கிற யாரும் எதிர்பார்க்காத கேள்வி இது. சாத்தியமா? பிறவியிலே பார்வையற்ற ஒருவன் இது பார்வை அடைய முடியுமா? சாத்தியம் இல்லாத அங்க இருக்கிறவங்க ஆச்சரியமா பார்க்கிற ஒரு கேள்வி. என்ன கேட்கிறான்னு தெரியாம கேட்கிறான். எல்லா இடத்துல கேட்கிறத பிச்சை, ஆனா இயேசு இடத்துல கேட்கிறது என்ன? இயேசு இடத்துல பிச்சை கேட்டுட்டு இருக்காதீங்க. அல்லேலூயா. ஆமா, எனக்கு 1 ரூபா தாங்க, 5 ரூபா தாங்க, 10 ரூபா தாங்க. தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும். உன்னை ஏசப்பா சொன்னாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ பார்வை அடைவாயாக. அல்லேலூயா. உன் விசுவாசம் தான் பாப்பா. நீ இயேசுவை எப்படி பாக்குற? அல்லேலூயா. அவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சார், எனக்கு அற்புதம் செய்யல, அவருக்கு அற்புதம் அப்படிலாம் கிடையாது. ஒன் விசுவாசம். விஜயாவுடைய விசுவாசம் என்ன? குப்புடைய விசுவாசம் என்ன? செல்வியுடைய விசுவாசம் என்ன? முருகனுடைய விசுவாசம் என்ன? ஜோசப்புடைய விசுவாசம் என்ன? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு நீ பார்வை அடைவாயாக சொன்ன உடனே ரெண்டு கண்ணு திறந்துருச்சு. கை வைத்தாமே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். உன் விசுவாசம் தான். என் மகனுக்கு ஒரு வாழ்க்கை நிச்சயமா அமையும், நிச்சயமா என் மகன் மனம் திரும்புவான், என் மகள் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும், ஏசப்பா எனக்கு இருக்கிறார். அல்லேலூயா. நான் ஒரு வீட்டை கட்டுவேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் நிச்சயமா எனக்கு வரும், இயேசு என்னை கைவிட மாட்டார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போ. அல்லேலூயா. உடனே பார்வை அடைந்த உடனே மறுபடியும் அந்த பழைய இடத்துக்கு போனாரா உட்கார்றதுக்கு? இப்ப இடத்தையே தேவன் மாத்துறார். இயேசுக்கு வந்த உடனே டோட்டலி சேஞ்ச். கை வைத்து அப்படியே சொல்லுங்க பாபு. இவ்வளவு நாள் எங்க உட்கார்ந்தாரு? அந்த இடத்தை பார்த்தா திரும்பி பாக்குறாரு. திருப்பி எங்க போனாரா? திருப்பி அந்த இடத்துல உட்காரல. திருப்பி அந்த பிச்சை எடுத்த தட்டை காணும், தூக்கி எரிஞ்சாச்சு.
வஸ்திரத்தை மாற்றியாச்சு. இப்ப இயேசு கூடவே துதித்துக் கொண்டே, இயேசுவை ஆராதித்துக் கொண்டே அவருக்கு பின் சென்றார்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. அற்புதம் பெற்றவுடனே கர்த்தரை துதிக்க தொடங்குகிறார், தேவனை ஆராதிக்க தொடங்குகிறார். அல்லேலூயா. சந்தோஷம் தாங்க முடியல, துதித்துக் கொண்டே அவருக்கு பின் சென்றார். இதை பார்த்த மக்களும், ஐயோ பிறவியிலே பார்வையற்றவன் சுகமாயிட்டான்னு சொல்லி அவங்களும் தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நாம சொல்லுங்க பார்ப்போம். இவரும் கர்த்தரை துதிக்க தொடங்குகிறார். இதை பார்க்கிற மக்களும் இவரே மெய்யான தேவன், பிறவிலே பார்வையற்ற ஒருவனுக்கு சுகம் உண்டாயினது, இவரே மெய்யான தேவன் என்று கூடியிருந்த மக்களும் கர்த்தரை துதிக்க தொடங்குறாங்க. நீ கர்த்தரை ஆராதிக்க தொடங்கணும். அல்லேலூயா. நீ கர்த்தருடைய பிள்ளை என்றால், இயேசுவை விசுவாசிக்கிறது உண்மை என்றால் ஒவ்வொரு நாளும் ஆராதிக்க தொடங்கணும். அவர் பாடி துதிக்கணும். ஒரு வீடுகளிலே இயேசுவை மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். துதித்துக் கொண்ட இயேசுவுக்கு பின் சென்றார். நீ பின் செல்லுகிறதா சபைக்கு வருகிறது. அல்லேலூயா. நீ பின் செல்லுகிறதா எங்களை பின்பற்றுவது. அல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காராகிய எங்களை நீங்கள் பின்பற்றுகிற இயேசுவை பின்பற்றுகிறதுக்கு அடையாளம். அல்லேலூயா. ஆமா. சோ இனிமே நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆலோசனை உலகத்தாட்ட கேட்க கூடாது. என்ன செய்யலாம்? அது ஒண்ணு இல்லை. நீங்க என்ன செய்யுங்க, அவங்க என்ன ஆலோசனை கொடுப்பாங்க? ஆமா, நீங்க என்ன செய்யுங்க, ஒரு வெத்தலை கட்டு வாங்கிட்டு வாங்க, சுண்ணாம்பு வாங்கிட்டு வாங்க, எலுமிச்சை பழத்தை புளித்திய அப்படி சுத்தி ஒரு தண்ணியில போய் கிணத்துல உளுந்து, கடல்ல போய் உளுந்து, ஏதாவது அப்படித்தானே? அப்படி கடைசி நீ செத்துட்டா குடும்பம் நல்லா இருக்குமாங்க. அதானே? அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆலோசனை ஊழியக்காரராக எங்கிட்ட கேட்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். பழைய ஆட்கிட்ட, சொந்தக்காரங்கிட்ட, உறவு கிட்ட அவங்களுக்கு கேட்கக்கூடாது, அவங்க காரியம் சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாப்பா இப்ப ஏஜ் அட்டன் நம்ம ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம்னா எங்க ஊர் சொந்தக்காரங்களாம் வருவாங்க தான். கோவில்பட்டி சொந்த ஊர் எனக்கு, மதுரையை தாண்டி அங்கிருந்து வருவாங்க தான். அவங்க பேச்ச நான் கேட்கணுமா? அவங்க பேச்ச கேட்டா வேற மாதிரி சொல்லுவாங்க. அல்லேலூயா. அவங்க பேச்ச கேட்கக்கூடாது. இங்க வாங்க உட்காருங்க, ஜெபம் பண்ணுவோம், அதான் வேற ஒண்ணுமே கிடையாது. வாங்க ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நீங்க சொல்ற சடங்கெல்லாம் இங்க கிடையாது. நாங்க ஜெபம் பண்ணுவோம், அமைதியா உட்காந்துட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. வரும் ஒரு கை கை ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமென். அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்க என்ன செய்யக்கூடாது? பழைய விக்கிரக பழைய சடங்குகள் எல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாது. அது தேவனுக்கு விரோதமானது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 26ஆல பாத்தீங்கன்னா அங்கே ஒரு சகோதரி ஒரு வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை தவறான வாழ்க்கையா இருக்கும். அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி இயேசு அறியாததுக்கு முன்னாடி அவன் வாழ்க்கை பாவ வாழ்க்கை, விபச்சாரத்தின் வாழ்க்கையா இருக்கும். அந்த அம்மா இயேசுவை ஏற்றுக்கொண்டது. ஆனா இயேசு கிறிஸ்து சீமோன் என்ற ஒரு குஷ்டரோகியா இருந்தவன் வீட்டுல, அவன் குஷ்டரோகியா இருந்தார் சீமோன். தேவன் அவருக்கு சுகம் கொடுத்த உடனே அவங்க வீட்டுல இயேசு அவங்க விருந்து வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? இயேசு அந்த வீட்டுல இருக்கும் போது என்ன சகோதரி என்ன பண்றாங்க தெரியுமா? விலை கூடுன ஒரு வாசனை திரவியம், பரிமள தைலம் வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த பரிமள தைலத்தை தூக்கி அந்த குப்பியை கொண்டு போய் அதை உடைச்சி, சீசன்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள அந்த அம்மா போனவொடனே அதை உடைச்சு அவன் இயேசு கிறிஸ்து மேல தலைமையில அப்படியே ஊத்துது. அந்த வீடு பயங்கரமான கம கமன மனம் எடுக்கு. உடனே ஊத்திருச்சு. உடனே சீசர் சொல்றாங்க, சீசர் 12 பேர் சொல்றாங்க, ஐயோ இந்த அம்மா அப்படி பண்ணிட்டாங்களே, இது விலை கூடின தைலம் ஆயிடுச்சே, இதை வித்தா நிறைய பணம் கிடைக்குமே, ஏழைகளுக்கு கொடுக்கலாமே. இந்த அம்மா கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, வீணாக்கிட்டாங்களே. இயேசு கிறிஸ்து மேல ஊற்றுற உடனே வீணாக்கிட்டாங்களேன்னு சொல்லி இந்த அம்மாவை திட்டுறாங்க. யாரு? யாருமா? ஏசப்பா கூட இருந்த 12 சீசர்கள் இந்த அம்மாவை திட்டுறாங்க. அது திகைக்குது, ஐயோ நம்ம தப்பு தான் பண்ணிட்டோமோ, இல்லை இது ஏழை.